அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பேரழிவை உண்டாக்கும் பெரும் பாவங்களை தவிர்த்து விடுங்கள். இறைவனுக்கு இணை வைப்பதும் சூனியம் செய்வதும் அவற்றில் அடங்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறைத்தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பெண்களின் விஷயத்தில் நல்ல விதமாக நடந்து கொள்ளும்படி கூறும் என் அறிவுரையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்களை நல்ல விதமாக நடத்துங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏக இறைவனின் திருப்பெயரால். இஸ்லாத்தில் பெண்களின் நிலை. கட்டாய திருமணம் இஸ்லாத்தில் கூடாது. நம்பிக்கை கொண்டோரே, பெண்களை வலுக்கட்டாயமாக அடைவது உங்களுக்கு அனுமதி இல்லை. குர்ஆன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஆயிஷ் என்று அழைப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆயிஷ், இதோ வானவர் ஜிப்ரீல் உமக்கு சலாம் உரைக்கிறார் என்றார்கள். நான் வ அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி என்று கூறினேன். மேலும் நாங்கள் பார்க்க முடியாததை நபி அவர்கள் பார்க்கிறார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூன்றாவது சொர்க்கம் ஜன்னத் அத்னு. 1. பேச்சை குறைப்பவர்கள். 2. தூக்கத்தை குறைத்து இறைவணக்கத்தில் ஈடுபவர்கள். உணவை குறைவாக உண்பவர்கள். மக்களின் தொடர்புகளை குறைத்து இறைவணக்கம் செய்பவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் தன்னுடைய ஆடையை பெருமையுடன் தரையில் படும்படி இழுத்து கொண்டு செல்கிறாரோ அவரை மறுமையில் அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சந்தேகத்தை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். ஏனென்றால் சந்தேகம் தவறான கதைகளில் மிகவும் மோசமானது. மற்றவர்களின் தவறுகளை தேடாதீர்கள், உளவு பார்க்காதீர்கள், ஒருவர் மீது ஒருவர் பொறாமைப்படாதீர்கள், விட்டு விடாதீர்கள். உங்கள் உறவு ஒருவர் மற்றவரிடம் ஒருவரை ஒருவர் வெறுக்காதீர்கள். மேலும் அல்லாஹ்வின் அடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கிராமவாசி ஒருவர் வந்து, எனது தலை துண்டிக்கப்படுவதைப் போன்றும் நான் அதை பின்தொடர்ந்து செல்வதைப் போன்றும் கனவு கண்டேன் என்று கூறினார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை கண்டித்துவிட்டு, கனவில் உம்மிடம் ஷைத்தான் விளையாடியது குறித்து யாரிடமும் தெரிவிக்காதே என்று கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உமது உடலுக்கு செய்ய வேண்டிய கடமையும் உமக்கு உண்டு. உம்முடைய கண்களுக்கு செய்ய வேண்டிய கடமையும் உமக்கு உண்டு. உம்முடைய மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையும் உமக்கு உண்டு. உம்முடைய விருந்தினருக்கு நீ செய்ய வேண்டிய கடமையும் உமக்கு உண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் அன்பையும் கருணையையும் படைத்த பொழுது அதை 100 வகைகளாக அமைத்தான். அவற்றில் 99 வகைகளை தன்னிடமே வைத்து கொண்டான். மீதியுள்ள ஒரு வகையை மட்டுமே தன் படைப்புகள் அனைத்திற்கும் வழங்கினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த பெண் தன் குழந்தையை தீயில் எறிவாளா சொல்லுங்கள் என்றார்கள். நாங்கள் இல்லை, எந்நிலையிலும் அவளால் எரிய முடியாது என்று சொன்னோம். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த குழந்தையின் மீது இவளுக்குள்ள அன்பை விட அல்லாஹ் தன் அடியார்களின் மீது மிகவும் அன்பு வைத்துள்ளான் என்று கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வசதி உள்ளவர்கள் தன் கடனை அடைக்காமல் கடன் கொடுத்தவரிடம் தவணை சொல்லி தள்ளி போடுவது அநியாயம் என்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உங்களில் ஒருவர் தூக்கத்திலிருந்து எழுந்து அவர் தமது கையை 3 முறை கழுவும் வரை தண்ணீர் பாத்திரத்தில் கையை நுழைக்க வேண்டாம். ஏனெனில் நிச்சயமாக அவரது கரம் இரவில் எங்கே இருந்தது என்பதை அவர் அறிய மாட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களை விட கீழான நிலையில் உள்ளவர்களை பாருங்கள், உங்களை விட மேலான நிலையில் உள்ளவர்களை பார்க்காதீர்கள். உங்கள் மீதுள்ள அல்லாஹ்வின் அருட்கொடை சாதாரணமாக கருதாமல் இருப்பதற்கு அதுவே ஏற்றதாகும்.